அதை விட இன்னைக்கு சரோஜாதேவி யாருன்னா என் அன்பு தெய்வர் எம்ஜிஆர் அவர்கள் தான் என்னை நாடோடி மன்னனில் அறிமுகப்படுத்தினார். அவர் பேரோட என் பேர் சேர்ந்து இன்னைக்கு அவரால் எனக்கு நாட்டில் நல்ல பேர். என்னை எங்கே பார்த்தாலும் தலைவர் பார்த்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ரொம்ப பிரியமாக பேசுகிறாங்க. இல்லைன்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் எல்லார் இதயத்திலும் அவர் குடியிருக்கார். அவர் எங்கேயும் போகல, எங்களோட தான் இருக்கார். அவரே நமக்கு மனசுக்கு ஏதாவது கஷ்டமாக இருந்து நான் அவரை சின்னவரன் கூப்பிடுவேன். சின்னவர்கிட்ட நான் எப்பவும் ஃபோட்டோ கிட்டே சொல்லுவேன், எனக்கு ஏதோ இன்னைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு அப்படின்னா, ஏமா கவலைப்படுறேன் நீ, உனக்கு கடவுள் மேல் நம்பிக்கை இருக்குல்ல, அப்போ எதுக்கு கவலைப்படணும்? ஏதாவது ஃபைட்டிங் சீனு, ஏதாவது கஷ்டமான சீனு, மேலிருந்து விழணும், அங்கே காரில் ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி அந்த மாதிரிலாம் வரும்போது ஃபஸ்ட்டு அவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண சொல்லுவார். அவர் மாதிரி ஒரு மனிதர் இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது.
பெண்மை சிரிக்குது, அது பேச துடிக்குது.
நன்மை செய்வதே என் கடமையாகும், நட்பை வளர்ப்பதே என் லட்சியமாகும்.